அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை பைரவியை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கேவை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை சிந்தாமணியை பிடிக்குமான்னு மறக்காம சொல்லுங்க கமெண்ட்டில். நம்மளோட இலக்கியா சீரியலில் இலக்கியாவுக்கு நின்று போன பர்த்டே ஃபங்க்ஷனை நம்மளோட கௌதம் திரும்பவும் சிம்பிளாக கொண்டாடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டுக்கிறாரு. அந்த முயற்சிக்கு தடை போடுற விதமாக நம்மளோட பைரவியும் எஸ்எஸ்கேவும் அடுத்த ஒரு பிளான் போட்டிருக்கிறாங்க. அது என்ன பிளான்ட்டு இனிமேல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பைரவி வந்து நம்மளோட ஜானவ மனசை எப்படி எப்படியோ சொல்லி கடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்மளோட கௌதம் போயிட்டு இப்படி தான் சிம்பிளாக கொண்டாடலாமா, நீ ஏதாச்சும் இலக்கியாவுக்கு பிடிச்ச பொருளை ஏதாச்சும் சமைச்சு வை அப்படின்னு சொல்லும்போது கோபி மஞ்சூரியும் ப்ளஸ் வந்து மட்டன் பிரியாணியும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சமைச்சு வைக்கிறேன், நீ போய் கேக் ஆர்டர் கொடுத்துட்டு வான்ட்டு போயிட்டுருக்கிறாங்க. இதை பார்த்தா நம்மளோட பைரவி வயிறு எரிஞ்சு போய் எஸ்எஸ்கேவுக்கு சொல்லி கடைசியில் எஸ்எஸ்கேவுக்கிட்ட பைரவி புதுசாக வாங்கின 20 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின காரை நம்மளோட கௌதம் சேல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜானு சொன்னி சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆகுதுன்னு சொன்னதுனால விற்கிறாங்க அப்படின்னு சொன்னதான் அந்த காரை வாங்கி நம்மளோட எஸ்எஸ்கே இலக்கியா ஆக்சிடென்ட் பண்ணது அஞ்சலி இல்லை என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு இப்போ வந்து ரெடி பண்ணலான்ட்டு இலக்கியாவை திரும்ப ஜெயிலுக்குள்ளே தள்ளலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிளான் வந்து நம்மளோட பைரவிக்கு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இலக்கியாவுக்கு நம்மளோட ரேவதி அம்மா ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க கௌதமை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அப்படி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஜானம்மா வந்து இதெல்லாம் என்ன இலக்கியான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.